இந்த 2023ஆம் ஆண்டு கன்னியா ராசிக்காரர்களுடைய பொது பலனை நாம் பார்க்கின்றோம். அந்த மகமர உத்தரத்துக்கு கால் என்று சொல்லலாம் முதற்கால். இப்போ உத்தரத்தினுடைய 2, 3, 4ஆம் பாதம் உத்தரத்துக்கு முக்காலும், அஸ்தம் சித்திரை கண் முன்னரையும் கன்னியா ராசி. சித்திரையுடைய ஃபர்ஸ்ட் செகண்ட் பாதம் கன்னியா ராசி வரும். கன்னி என்பது புதனுடைய இருக்கக்கூடிய ராசி. புதன் கோச்சார ரீதியாக 4வது வீட்டில் வைத்திருக்கிறோம் இன்றைக்கு பலனுக்கு. பின்னாடி கோச்சாரங்கள் மாறுபடலாம். அந்த பிறந்த கட்டத்தில், அந்த 2023ஆம் ஆண்டு பிறந்த கட்டத்தின்படி அவன் சுகசானத்தில் போயிருக்கிறதுனால இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அவருடைய பூர்வ புண்ணியம் குழந்தைகளை வைத்து கொஞ்சம் இடைஞ்சல் நிம்மதி குறைவுகள் ஏற்படும், மனத்தடைகள் வரும். பொருளாதார ரீதியில சின்ன சின்ன தடைகள் வந்து மாறும். குரு 7ல இருந்து பார்க்கறதுனால பிரச்சனைகள் நிவர்த்தியாகப்படும். குரு பார்க்க கோடி குற்ற நிவர்த்தி பார்க்க, அதனால இவருக்கு வர்ற துன்பங்கள்லாம் மாறும். ஒரு மதிப்பு மரியாதை பெருமைகள் ஏற்படும். கன்னியாராசிக்காரர்கள் குப்த ரகசியங்களை யாருக்கும் சொல்லக்கூடாது. கன்னியாராசிக்காரர்கள் எடுத்த காரியங்கள் வெற்றியும் இல்லாமல் தோல்வியும் இல்லாமல் இரண்டும் கெட்ட நிலையை ஏற்படுத்தும் இந்த ஆண்டு. ஆனால் இந்த ஆண்டு முற்பகுதியில் அவர்களுக்கு சில சில சோதனைகளும், நடுப்பகுதி மிகுந்த நல்ல பகுதியாகவும், கடைசி அந்த 4 மாதங்கள் ஒரு போராட்ட குணமான மாதங்களாக வரும். இந்த ஆண்டு அவர்கள் பெருமாளை வணங்கி வர வேண்டும், குலதெய்வ அருள் வேண்டும், சனி பகவானை வணங்கி வர வேண்டும். அப்படி வணங்கும் போது தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, அதெல்லாம் மாறும். இதுல அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க வைத்திய செலவு, டாக்டர் செலவு ஏற்படும். உள் ரோகங்கள் அவங்களுக்கு நிறைய வரும். வெளி ரோகங்களை விட கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும். மற்றபடி ரெண்டு நட்சத்திரமே நல்ல பலனை தரும். கன்னியாராசிக்காரர்கள் இந்த ஆண்டு போராடி ஜெயிப்பார்கள், ஆனால் வெற்றி பெறுவார்கள். நேயர்களே, அடுத்து thulam ராசி. இந்த thulam ராசி என்பது சித்திரையினுடைய பின் 3ஆம் கால் 4ஆம் கால், சித்திரைக்கு பின்னரையும் சுவாதி 4ஆம் கால், விசாகத்துக்கு முன்முக்கால் 1 2 3ஆம் பாதம் thulam ராசி. thulam ஆண்டு கொண்ட செட்டி பிறந்த ராசி என்பார்கள். நியாயத்தை விரும்புவார்கள். வணிகர்களாக அதிக வாய்ப்புண்டு. ஒருவர் வணிக துறையில் ஜெயித்திருக்கிறார் என்றால் அவருக்கு துலா ராசியில் உள்ள அந்த சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரங்களோ அல்லது அந்த சுக்கரனோ அல்லது அந்த ராசியில் இருக்கின்றவர்களோ அவர்களுக்கு துலா ராசியில் நல்ல நிலைகளில் இருக்குமானால் அவர்கள் வணிகத்துறையில் வெற்றி பெறுவார்கள். நீங்க அதாவது ஜோதிடமும் நம்முடைய சம்பிரதாயங்களும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தது. நாம துலா ராசி வியாபாரியுடைய ராசி திராசு என்கிறோம். கோர்ட்டுக்கு போனீங்கன்னா துலாக்கு தான் நிப்பாட்டிப்பாங்க. ஏன்னா திராசு மாதிரி வாழ வேண்டும். இங்க பார்த்தீங்கன்னா 12 ராசியில் மைய ராசியாக நடு ராசியாக துலா இருக்கும். ரெண்டு பக்கமும் அப்படி இப்படி ரெண்டு பக்கம் சுத்தினீங்கன்னா அந்த மற்ற கிரகங்களுக்கு 12 நடுப்பகுதியா இருக்கும். அதான் துலா, திராசு மாதிரி நிற்கணும். அந்த மாதிரி இவங்க தப்பு ரைட்டை கரெக்டாக பேசுவாங்க. நியாயத்தின்பால் அன்புடையவர்களாக இருப்பாங்க. கவர்ச்சி, ஆன்மீகம், அரசியல் கெட்டிக்காரனாக வருவாங்க. சினிமா துறையில் ஜெயிப்பார்கள். அவர்களுக்கு இப்பொழுது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டச்சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது பங்குனி 15ஆம் தேதி வரை இருக்கும். அது போற நேரம் கவனமா இருக்கணும். கார், சைக்கிள், மோட்டார் வாகனங்கள் பார்த்து போகணும், பார்த்து வரணும். எல்லா துறையிலும் அவங்களுக்கு மரியாதை இருந்தாலும் சின்ன சின்ன போராட்டங்கள் இடையூற உண்டு பண்ணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏதாவது ஒரு ஆலயத்தில் சென்று வழிபட வேண்டும். அவர்கள் சாப்பாட்டு முறையில் விரதம் மேற்கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு வகையில் அன்னைக்கு ஒரு நாள் ஒரு நேரம் சாப்பாடை குறைக்கலாம். சனி பகவானுக்கு எண்ணெய் எண்ணெய் வாங்கி கொண்டு விளக்கு போடலாம். அதாவது மாற்றுத்திறனாளி என்று சொல்கிறார்கள் அல்லவா, ஒரு அற்புதமான வார்த்தை. அந்த முடவர்கள் என்று சொல்வார்கள், ஹேண்டிகேப் என்று சொல்வார்கள். அதை அழகான வார்த்தையில் நமது கலைஞர், தமிழகத்தினுடைய தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள் மாற்றுத்திறனாளி என்று சொன்னார். உண்மைதான். அப்படி ஒரு அற்புதமான அந்த ஏதேனும் ஒரு குறைவுடையவர்கள் இந்த கன்னியாராசிக்காரர்கள் அவர்களுக்கு பரிகாரமாக, அவர்களுக்கு உதவியாகவோ அவர்களுக்கு வேண்டியதை இவர்கள் செய்யும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில் இவர்களுடைய துன்பங்கள் மாறும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்ய வேண்டும். சுருக்கமாக நல்ல நிலை ஏற்படும். ஆகவே துளாராசிக்காரர்கள், ஆனால் இவங்களுக்கு ஆயுசோட போராட்டம் இருந்துட்டே இருக்கும். நீங்க பாருங்க, யானை ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு ராசி. வாக்கு சாமர்த்தியம் உள்ளவங்களா இருப்பாங்க. அதே நேரம் கருணாவுடைய சொன்ன வாக்கு படக்கம் வரைக்கும் தீய வாக்குகள் அந்த மாதிரி இருக்கும். பொதுவாக இந்த ராசிக்காரர்களுக்கு முற்பகுதி முழுவதும் நல்ல பலனை தரும், பிற்பகுதி மீடியமான பலனாக கேடுக்கு வழியில்லை. இந்த துலா ராசி 2023ஆம் ஆண்டு நல்ல ராசியாகவே அமையும். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிகம் ஒரு தேள் என்று சொல்வார்கள். அதனுடைய சிம்டம் அடையாளம். விருச்சிக ராசி வந்து அந்த விசாகத்துக்கு முன்கால் விசாகத்துக்காகும் அனுஷம் கேட்டை விருச்சிக ராசி. அந்த ராசிக்கு எது யாருன்னா செவ்வாய். இங்க எப்படி துலாத்துக்கு சுக்கரனோ அந்த செவ்வாய்.
இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது செவ்வாய் வந்து அவன் ராசிக்கு சப்தம ஸ்தானத்திலே கன்னியா லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கான். அதனால இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் ஏற்படும், மதிப்பு மரியாதை ஏற்படும். இரத்த சம்பந்தமானவர்களோடும் கவனமா இருக்க வேண்டும். இரத்த சம்பந்தமானவர்களால் நிம்மதி குறைவு, மன அமைதி குறைவு ஏற்படும். ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். எவ்வளவு தடைகள் இடையூறுகள் வந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும். தோல் சம்பந்தப்பட்ட பீடைகள் வரும், விஷ சம்பந்தப்பட்ட பீடைகளுக்கு வாய்ப்பு இருக்கு. நூதனமான இடங்கள் வாங்க, பூமிகள் வாங்க, மனைவி மக்களுக்கு நல்லதை செய்ய, இந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும். இவர்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கம் பண்ணணும். இந்த சனி பயிற்சியை நம்ம நிர்ணயம் பண்றது ஒவ்வொரு பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், எபிமேரிஸ், இதுக்கெல்லாம் டேட்டா வித்தியாசம். ஆனால் நம்ம சைடு ஃபுல்லாக ஃபாலோ பண்றது வாக்கிய பஞ்சாங்கம் தான். கோவில்கள் பூரா வாக்கிய பஞ்சாங்கம் தான் பண்றாங்க. அது ஒரு சிறப்பு அதுதான். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் வந்து பழமையான பஞ்சாங்கம். நான் அதற்காக திருக்கணித பஞ்சாங்கத்தை குறை சொல்ல மாட்டேன். அங்கேயும் நிறைய விஷயங்கள் இருக்கு. வாக்கிய பஞ்சாங்கத்தில் இருக்கிறது. ஆக வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பங்குனி 15 பிறகு அவருக்கு அர்த்தம் சனி என்கிற சனி மாறும். அவர்களுக்கு ஒரு நல்ல சூழல் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அஷ்டம் சனி வரும். துலா ராசிக்காரர்களுக்கு தான் மாறும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 15 பிறகு வருது. கவனமாக இருக்க வேண்டும். சனி உயிருக்கு சேதம், தனி சிறை, மானபங்கம், தன் அறிவாலே மோசம், மனையும் விட்டு மனமும் விட்டு மறுநகர் ஏறுவான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கொஞ்சம் கவனமா இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். தெய்வத்தை வழிபட்டுவாங்க. திருக்கூர்ல வந்து பங்குனிக்கு பிறகு தெய்வ வழிபாடுகள் அவசியம். எடுத்த காரியங்கள் கைகூடும், மன நிறைவு ஏற்படும். இறைவன் உங்களுக்கு எல்லா அருளையும் சொன்னார். முருகனுடைய ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுவானே. டெய்லி நினைச்ச நேரம்லாம் சொன்னா என்னுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், அந்த முருகனுடைய அருள் கிடைக்கும், எல்லா துன்பமும் நீங்கும். நேயர்களே, தனுசு ராசி, அந்த வில் அம்பு என்று சொல்வார்கள். தனுசு ராசி ஒரு நல்ல ராசி. நல்ல அந்த ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு. அவன் இன்றைய லக்னத்துக்கு சந்திரா, இன்றைய கன்னியா லக்னத்துக்கு சப்தம சாரத்திலையும் அவனுடைய வீட்டுக்கு 4வது வீட்டிலே இருக்கான். தனுசு ராசி எடுத்த காரியங்கள் பற்றி நியாயத்தின் வழியாக காரியம் சாதிப்பாங்க. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் தன் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அது ஒரு பெரிய ராய், அது ஒரு பெரிய கொடுப்பனை. சிலர் எவனையும் அடிச்சுடுவாங்க, சிலர் எதிரியை மட்டும் அடிடாமா.
அவனையும் அடிக்க வேண்டாம்னு சொல்ற ராசி தான் இந்த thanusu ராசி. இந்த ராசிக்காரர்கள் தடைப்பட்ட திருமணங்கள், கட்டடங்கள் கட்ட, சொத்து வாங்க, இடம்பொருள் முடிக்க, இதுக்கெல்லாம் விதி. கட்டடங்கள் கட்ட, சொத்து வாங்க, காலார சப்பாத்தியம் பண்ணி முன்னேற்றமான சூழ்நிலை. தூரா தேசம் போக, தேசம் விட்டு தேசம், இந்த காலங்களில் நல்ல மதிப்பு வந்து ஏற்படும். நாட்பட்ட வியாதிகள் குறையும், துன்பங்கள் மாறும். புத்திர சந்தானங்கள் நிறுத்தி அவர்களுக்கு வேண்டிய திருமணங்கள் நல்ல காரியங்கள் நடைபெறும். கடன் மாறும், கடன்கள் குறையும். இதுவரை அவங்க கடன் ரொம்ப வாங்கி வச்சிருந்தாங்கன்னா அந்த கடன் குறையும். குரு அவசியம், குரு தட்சணை, குருவுக்கு வேண்டிய பரிகாரங்கள் பண்ணுங்க, நன்மை ஏற்படும். ஒரு நல்ல வளர்ச்சி முழிப்பான சூழ்நிலை ஏற்படும். ஒரு பெருமையான அந்தஸ்தான பலன்கள் ஏற்படும். அதில் அவங்க வடிகட்டி வாழ்வாங்க, புகழோடு இருப்பாங்க. இந்த ஆண்டு 2023 thanusu ராசிக்காரர்களுக்கு நல்ல ஆண்டாகவே அமையும்.